Kodaikanal இன் கடும் பனிமூட்டம் நிலவி வருவதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் அவதியடைந்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணி நேதாஜி வழங்க கேட்கலாம். மணி, விவரங்களை வழங்கலாம்.
ஆ நிச்சயம் விக்னேஷ். திண்டுக்கல் மாவட்டம் Kodaikanal கடந்த சில தினங்களாக பல்வேறு காலநிலை மாறி மாறி நிலவி வருகிறது. இதன் காரணமாக இரவு நேரங்களில் அதிக அளவு குளிரும், பகல் நேரங்களில் லேசான சாறை மரல் சாறை சாரல் மழை பெய்து வருகிறது. தற்போது Kodaikanal நகர் முக்கிய பகுதிகளான அண்ணா சாலை, பேருந்து நிலையம், மூஞ்சிக்கல், நாயுடுபுரம், அரசு மேல்நிலைப்பள்ளி, செண்பனூர் ஆகிய பகுதிகளில் மற்றும் கிராம பகுதிகளான பெருமாமலை, அடுக்கம், பண்ணைக்காடு, வடகவுஞ்சி ஆகிய பகுதிகளில் பழக்கத்திற்கு மாறாக அதிக அளவு பனிமூட்டம் சூழ்ந்து காணப்படுவது காணப்படுகிறது. மேலும் பிரதான சாலைகளான வத்தலகுண்டு மற்றும் பழனி பிரதான சாலையில் அடர்ந்த பனிமூட்டங்கள் சாலையில் சூழ்ந்து காணப்படுவதால் எதிரே வ வரக்கூடிய வாகனங்கள் கூட தெரியாத காரணத்தினால் வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனங்கள் வாகனங்களில் முகவிளக்குகள் எரிய விட்டு விட்டபடி வாகனங்கள் ஊர்ந்து செல்லும் சூழ்நிலை தற்போது ஏற்பட்டு வருகிறது. மேலும் காலை நேரங்களில் இருந்து கடும் பனிமூட்டம் மற்றும் கடும் குளிர் நிலவி வருவதால் விவசாயிகள் தொழில் தொழில்களுக்கு செல்வது அதிக அளவு மேலும் வீடுகளில் தஞ்சமடைந்து வரும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதே போல் சுற்றுலா தலங்களுக்கு சென்று பார்வையிடுவதற்கு சுற்றுலா பயணிகள் அதிக அளவு பனிமூட்டம் சூழ்ந்து காணப்படுவதால் ஏமாற்றம் ஏமாற்றத்துடன் மீண்டும் திரும்பி செல்லும் அவநிலை ஏற்பட்டுள்ளது. விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணி நேதாஜி.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.